Hello friends, welcome to Viji Lifestyle. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான பூஜா கலெக்ஷன்ஸ் ஐட்டம்ஸ் தான். ஆஸ் யூஷுவல் நம்ம வந்துட்டு விளக்கு மாடம் அதெல்லாம் கொண்டு வருவோம், கொலு ஸ்டாண்ட்ஸு, ஸோ இதெல்லாம் கொண்டு வருவோம், ரைட்டா? ஸோ இதெல்லாம் என்ன ப்ளைனாக வச்சுருக்கேன்னு சொல்லி பார்க்காதீங்க. ஸோ இது எல்லாமே ஒரு சூப்பரான பைன்வுட்டில் பண்ண கலெக்ஷன்ஸ் தான். ஸோ ஒன்று ஒன்றா ப்ரைஸோட பார்க்கலாம். ஸோ வீடியோ கடைசி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்டெப்ஸ் கொலு ஸ்டாண்ட்ஸு, தியா ஸ்டாண்டுன்னு என்ன வேணால் சொல்லலாம். ஸோ இது கொலு ஸ்டெப்ஸ்ன்னு சொல்ல முடியாது, ஏன்னா வந்து 9 கிட்ட நம்ம அதுக்கேற்ற மாதிரி வைக்கிறோம். நம்மளுக்கு ஒரு காம்பேக்டாக வேணும்னு நிறைய பேர் நினைப்பீங்களே, ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான கொலு ஸ்டெப்ஸ் தான். பேரா, ஸோ பேரா வச்சுருக்கோம். ஸோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1200 ருபீஸ் ஈச் அப்படின்னு எடுத்திங்கன்னா 600 ருபீஸுங்க. ஸோ சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஏன் இந்த ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான குவாலிட்டி ப்ரீமியம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டு. MDF கிடையாது இது, மெயினான விஷயம். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. பைன்வுட்லேயே வந்து இவ்வளோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொண்டாந்துருக்கோம். ஈச் 600 ருபீஸ் அண்ட் பேரா வாங்கினீங்கன்னா 1200 ருபீஸு. ஸோ ஒரு குவாலிட்டியான இது. இதுலேயே கஸ்டமைசேஷன்ஸும் இருக்குது. ஸோ ஏதாவது கஸ்டமைசேஷன் பண்ணணுன்னாலும் நம்ம இதில் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ என்ன கஸ்டமைசேஷன்ஸ் உங்களுடைய ஐடியாஸும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுப்போம். அடுத்து பார்க்குறது வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃபேவரட்டான ஐட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தியா ஸ்டாண்ட் தான். ஸோ இந்த தியா ஸ்டாண்ட் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு, குவாலிட்டியாகவும் இருக்குது இல்லையா? ஸோ பார்க்கும்போதே ரொம்ப குவாலிட்டியாக உங்களுக்கு தெரியும், ரொம்ப அழகாகவும் இருக்குது. ஸோ அவ்வளோ சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க, ரைட்டா? ஸோ இதோடைய ப்ரைஸ் இங்கே வந்து அடியில் வந்து ஹேங்கிங்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பைன்வுட்டு தான். ஸோ ஃபினிஷிங் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஃபினிஷிங்கு. ஸோ இது ஒன்று பார்த்தீங்கன்னா 350 ருபீஸு. ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக ஹேங் பண்ணிக்கலாம், கீழே பெல் மாட்டிக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஈச் 350 ருபீஸ். ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான சிம்மாசனம் தான். மொத்தமே பார்த்திங்கன்னா 3 சைஸஸ் கிட்ட நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்குறது நல்ல ஒரு பெரிய சைஸஸ், நல்ல ஒரு பெரிய விநாயகரே வைக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு பெரிய சிம்மாசனம் சொல்லலாம். ஸோ இதுவுமே வந்து பைன்வுட்டு தான். பார்க்கும்போதே உங்களுக்கு எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்றது உங்களுக்கு தெரியும், ரைட்டாக? ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதுடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 400 ருபீஸு. ஸோ ரொம்பவே ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணி. ஸோ அடுத்து பார்க்குறதுமே பார்த்தீங்கன்னா ஒரு இன்னுமே சூப்பரான சைஸ், நெக்ஸ்ட் சைஸ்ன்னு சொல்லலாம், ஒரு மீடியம் சைஸ்ன்னு சொல்லலாம். ஸோ மீடியம் சைஸில் இதில் வந்துட்டு 2 கடல் வைக்கலாம். இதில் 3 கடல் வச்சா இதில் வந்து 2 கடல் வைக்கலாம். இவங்களுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைனலான சைஸு, ஓகேவா? அந்த ஃபைனலான சைஸ் இது. ஸோ இவங்க பாருங்கள், ஒரே ஒரே கடவுள் வைக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் இது சிங்கிள் பீஸ் வைக்கிற மாதிரி தான், பட் ஆனால் வந்துட்டு ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. நான் இதை எடுத்து கூட காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த எண்டிங் ஒர்க்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க, ஹேண்ட் ஒர்க்ஸு. ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ். ஏன்னா வந்து இதில் வந்து ரொம்பவே ஸ்பேஷியஸாகவும் இருக்குது, லென்த்தாகவும் இருக்குது. ஸோ இதோடைய விலை பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்மள புக் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்க்குறதுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மினி ஸ்டூல்ஸ் தான் இது எல்லாமே. இங்கே பாருங்கள், முக்காலி எல்லாம் கூட கொண்டாந்துருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள், இந்த முக்காலி பாருங்கள் எவ்வளோ அழகாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது. ஸோ கால் பாருங்கள், நிறைய பேர் வந்து கால் நீட்டமாக வேணாம், இந்த மாதிரி வந்து எலஃபண்ட்டுடைய இது இருக்கிற மாதிரி கேட்பீங்க. ஸோ அந்த மாதிரியே ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 300 ரூபாய். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான இது வந்து ஒரு பெரிய சைஸ்னே சொல்லலாம். இதுக்கு அடுத்த சைஸ் ஒன்று இருக்குது. ஸோ இதுக்கு அடுத்த சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் பார்த்தாவே தெரியும் ரைட்டாக. ஸோ இதுக்கு அடுத்த சைஸ் இது. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா லெக் வந்து நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக கொடுக்கல, இந்த மாதிரி எலஃபண்ட் அந்த இது மாதிரி தான் கொடுக்குறோம். அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இதுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் தான். சூப்பராக இருக்கு இல்லையா லெக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒரு சைஸ் இங்கே பாருங்கள் எவ்வளோண்டு இருக்குது. ஸோ குட்டியாக இருக்கிறது எப்பயுமே ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரே ஒரே சாமி வைக்கலாம் ஓகேங்களா. ஸோ சின்னதாக இருக்கு இல்லையா. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு 100 ருபீஸ். 100 ருபீஸ். இது பைன் உண்டு இல்லையா. ஸோ அதனால் இந்த காஸ்ட்டு. விலையெல்லாம் பார்த்தாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கு இல்லையா. நிறைய பேர் ப்ளைனில் கேட்டுட்டு இருந்தாங்க, இதில் நாங்கள் மஞ்சள் குங்குமம் வைக்கணும், ஸோ ப்ளைனாக ஏதாவது இருக்குதுங்களான்னு சொல்லிட்டு. ஸோ ப்ளைனாக ஃபினிஷ் பண்ண மெட்டீரியல் மேலே வந்து கோட்டிங்கெல்லாம் கொடுத்து தான் கொடுத்துருக்கோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோ. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து ரொம்பவே அழகான இந்த மாதிரி மணப்பலகை. ஸோ இந்த 3 சைஸஸ் அவைலபிள். ஸோ ஒன்று வந்து ரொம்பவே சின்னது, இன்னொன்று வந்து மீடியம் சைஸு, இன்னொன்று வந்து கொஞ்சம் பெருசு. ஓகேவா, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதில் இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பலகை. ப்ளைனாக வேணுன்றவங்க ப்ளைனாக புக் பண்ணிக்கோங்க. இல்லைனா கஸ்டமைசேஷன் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸஸ் சேஞ்ச் ஆகும். ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு ஒரு நல்ல பெரிய பலகை. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா லெக் பாருங்கள் எவ்வளோ அழகாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. புஷ்ஷெல்லாம் வைக்கல, ஸோ தனியாக லெக்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ ரொம்பவே குவாலிட்டியாக இருக்கும். பைன்வுட் தான் இதுவுமே. ஸோ இப்போ காட்டின இந்த வீடியோவில் காட்டினது எல்லாமே ஆல்மோஸ்ட் பைன்வுட் கலெக்ஷன்ஸ் தான் ஷேர் பண்ணியிருப்பேன். அதாவது ப்ளைனாக ஒயிட் கலரில் காமிச்சது எல்லாமே அதாவது பைன்வுட் தான், அதில் ரெடி பண்ண ப்ராடக்ட்ஸ் தான் இது எல்லாமே. ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் பெரிய சைஸு. இது நெக்ஸ்ட்டு இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 200 ருபீஸ். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 100. ஆஸ் யூஷுவல் அதே தான் நான் சொல்கிறேன். ஸோ இதை நீங்கள் பல்காக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் சேஞ்ச் ஆகும். ரொம்ப அழகாக இருக்குது ஃபினிஷிங்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் குவாலிட்டி உங்களுக்கு வந்து பார்க்கும்போதே அந்த குவாலிட்டி டிஃப்ரென்ஸ் தெரியும் ரைட்டாக. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான குவாலிட்டி பைன்வுட்டில். லெக்குமே பாருங்கள், ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு ரெக்டாங்கிள் ஷேப்பில் பலகை. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஷேப்பில் கேட்பீங்க. ஸோ அந்த ஸ்கொயர் ஷேப்புமே அவைலபிள், அதையுமே நான் காட்டுறேன். ஸோ இப்போ பார்க்குறது வந்து ஒரு சூப்பரான ஸ்கொயர் ஷேப் அடுத்து பார்க்குறது. ஸோ அடுத்துமே வந்து 3 சைஸஸ் கிட்ட வச்சுருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ 3 சைஸஸ் கிட்ட அவைலபிள் ஓகேவா. இந்த 3 சைஸஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஃபஸ்ட்டு பார்க்குறது பாருங்கள் எந்த அளவுக்கு மெஷர்மெண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு நான் பார்த்தாவே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஃபினிஷிங் சூப்பராக கொடுத்துருக்காங்க.
இது எல்லாரும் இதில் இன்ச்சஸ் கேட்பீங்க. இது பார்த்தீங்கன்னா 5, 4, 3. ஸோ இதுதான் மூணு செக்ரிகேஷன். இதோடைய ப்ரைஸும் சொல்லிடுறேன். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 300, 200, 100. இதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் நிறைய பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் சேஞ்ச் பண்ணி கொடுப்போம். ஓகேவா? ஸோ இது மூணுமே பைனோட் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
ஒரு அழகான ஸ்ரீ கோலம். ஸோ ஸ்ரீல வந்துட்டு இந்த கோலம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்ய கோலம்னு சொல்லலாம், ஸ்ரீ கோலம்னு சொல்லலாம். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது அப்படின்றதுக்காக நாங்கள் கொஞ்சம் மீடியம் சைஸில் இதை கொண்டாந்து இதில் வந்து ஸ்டூல் மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய விளக்கே வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி இல்லை இந்த தாமரைப்பூ மாதிரி பெருசாகவும் வைக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கு இல்லையா? நல்ல ஒரு பெரிய விளக்குக்கே வைக்கிற மாதிரி தான் இது வந்துட்டு இது பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது இது பார்க்கும்போது. ஸோ இதோடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம். ஸோ இதோடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 350 ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல ஒரு எல்லோ வித் ரெட் காம்பினேஷனில் ரொம்ப கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான குபேரமனை. இந்த குபேரமனையில் என்ன விசேஷம் அப்படின்னு ஸோ இந்த குபேர மனையில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குபேர நம்பர்ஸ், அதாவது இந்த எந்திரம் இல்லாமல் இதிலே பார்த்தீங்கன்னா இருதய கமலமும் வந்துடுது, ஸ்ரீ சக்கரமும் வந்துடுது. ஸோ மூணுமே வந்துடுது. ஸோ மூணுமே ஒரே பீடத்தில் வந்துடுது. ஸோ இதோடைய லென்த் அண்ட் வித் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9:3 ஓகேங்களா? ஸோ நல்ல ஒரு அகலமாக இருக்கும், நம்ம விளக்கு கூட வச்சுக்கலாம். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஸ்பேஷியஸ்ன்றதை நான் வச்சு காட்டுறேன். இங்கே பாருங்களேன், என்கிட்ட வந்து இந்த இருதய கோலம் வந்துட்டு திருப்பி ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ இதுவும் வச்சுக்கலாம். அப்புறம் வந்துட்டு இந்த ஓம் போட்டதும் வச்சுக்கலாம். இங்கே ஷர்கோணம் போட்டது. ஸோ இந்த மாதிரியும் வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி கூட நம்ம வைக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி கூட நம்ம பிளான் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பரான ஒரு குபேர யந்திரம் தான் வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ இதுலேயே வந்து நம்ம காயின் வைக்கிற மாதிரியும் அது ஸ்டாக் இருக்குது. அது பெருசு. இது பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ், அது பார்த்தீங்கன்னா 400 ருபீஸ் வரும். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணி. ஸோ இப்போ அடுத்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பீடம், பீகாக் பீடம் சொல்லலாம். ஸோ அழகாக மயில் தோகை விரிச்சிட்டு அந்த தோகைக்கு மேலே பீடம் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்களேன், நல்ல ஒரு ப்ரௌன் அண்ட் பிராஸ் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நாலு பக்கமே வந்து பீகாக் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அழகாக இருக்கு இல்லையா? ஸோ நாலு பக்கமே பீகாக் இருக்குது. ஸோ நல்ல ஒரு பிராஸ் ஃபினிஷிங்ஸ், அடியிலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 350 ருபீஸு. ஸோ இதோடைய இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 5 இன்ச்சஸ், 5க்கு 5ன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக கொண்டாந்துருக்கோம். ஸோ இதில் எந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வைக்கலாம் அப்படின்றத நீங்கள் நம்ம பார்க்கலாமா? ஸோ சாமி வைக்கலாம். ஸோ சாமி தாராளமாக வைக்கலாம். நான் ஜஸ்ட் வந்து இப்போதைக்கு வந்துட்டு இந்த மாதிரி வந்து ஷர்கோணம் நம்மக்கிட்ட லோட்டஸ் 100 ருபீஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதை வச்சு பார்க்குறேன். ஸோ ஒரு நல்ல ஒரு ஐடியாக்காக ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பராக இருக்கு இல்லையா?
நம்ம இன்னும் சாமி பீடம் சாமியெல்லாம் வச்சோம்னா ரொம்ப அழகாக எடுத்து காட்டும் நம்மளுக்கு. ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 350 ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து எல்லாருக்குமே, அதாவது ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்னா இதில் இதுதான். ஸோ குபேர நம்பர்ஸ் அண்ட் எந்திரம். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சஸில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு கான்செப்ட் இது. ஆக்சுவலாக 5 ருபீஸ் காயின் இருக்க மாதிரி ஒரு கஸ்டமைசேஷன் பண்ண குபேர எந்திரம். இந்த குபேர எந்திரத்துடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 400 ரூபாய். இதுலேயே நிறைய கஸ்டமைசேஷன் கேட்டிருக்காங்க. இது நான் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா 8க்கு 8. ஆனால் இதுலேயே ஒருத்தவங்க வந்து 12க்கு, அதாவது ஒரு அடியில கேட்டிருக்காங்க. ஸோ அதுவுமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுவுமே ஸ்டாக் வந்தப்புறம் நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஸோ 5 ருபீஸ் காயின் வச்சு இந்த குபேர எந்திரத்தை ரெடி பண்ணியிருக்கோம். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 400 ருபீஸ். ஸோ அடுத்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான குட்டி விநாயகர். இந்த குட்டி விநாயகரை நாங்கள் புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். அந்த விநாயகர் மட்டும், ஓகேங்களா? ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா 25 ருபீஸ் தான் ஈச். இது வந்துட்டு ஆனால் எம்ஓக்யூன்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. ஸோ அதுபடி எடுத்தீங்கன்னா அந்த 25 ருபீஸுக்கு வரும். ஸோ இந்த ரிட்டன் கிஃப்ட்டுக்கு ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கு. ரொம்ப அழகாகவும் இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. எல்லாத்துக்கும் ரிட்டன் கிஃப்ட்டுக்கு இதை நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணி. கோணத்துக்கு மட்டும் அந்த ஓம் போட்ட ஸ்டார் மட்டும் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம். மினி ஸ்டார் ஆகட்டும், ஓகேங்களா? மினி ஸ்டார் இருக்குது, மினி ஸ்டார் இருக்குது, அப்புறம் பெரிய ஸ்டார் இருக்குது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி லோட்டஸ், ஓம்லேயே லோட்டஸ் போட்டு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி முருகருக்கு மட்டுமே இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம். ஸோ சூப்பராக இருக்கு இல்லையா? இந்த லோட்டஸ் எல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா வெறும் 100 ருபீஸ் தான் ஈச். இதே வந்து பல்காக ஒரு 25 பீஸ் 35 பீஸ் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னமும் நாங்கள் கம்மி பண்ணி தான் கொடுப்போம். ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ஷட்கோணத்தில் 100 ருபீஸ் தான் இது. இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஓமு. இதில் வந்து 6 விளக்கு ஏற்றே ஒருத்தங்க எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ அதையும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன் இன்னைக்கு. ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க அவங்க. அவங்க என்னுடைய ரெகுலர் கஸ்டமர் தான். ஸோ அவங்களுமே அவங்களுடைய கஸ்டமைசேஷனில் தான் அதை ஃபஸ்ட் எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் ஈச்சு. அதே நீங்கள் சின்னது எடுக்கிறீங்க அப்படின்னா, சின்ன ஓம் எடுக்கிறீங்க அப்படின்னா 150 ருபீஸ் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்குறதுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதான் நான் சொல்லியிருப்பேன்ல. ஸோ இந்த லோட்டஸ் இருதய கமலமும் சரி, அண்ணன் ஷர்கோணமும் சரி, எது எடுத்தாலுமே 100 ருபீஸ் தான். இதுவும் 100 ருபீஸ் தான். ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ எவ்வளோ அழகாக இருக்குன்றதை பாருங்கள். ஒரு ரியல் லோட்டஸ் இருக்கிற மாதிரி உள்ளே நம்ம பூ வச்சு வைக்கலாம், இல்லைன்னா லோட்டஸ் மாதிரியே கடவுள்கிட்ட வைக்கலாம். அப்படி இல்லை எனக்கு முருகர் பக்கத்தில் முருகருக்கும் லோட்டஸ் வைக்கிற மாதிரியே வைக்கலாம். ஷர்கோணம் உள்ளே போட்டு ரொம்ப அழகாக க்ரீன் வித் பிங்க் அந்த காம்பினேஷனில் கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? 100 ருபீஸுக்கு ரொம்பவே ஒர்த்தான ப்ராடக்ட்டு. ஸோ இது ரிட்டன் கிஃப்டாகவும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்துக்கிறீங்கன்னா இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுக்க ரிட்டன் கிஃப்ட்டுக்கு போய்கிட்டு இருக்கு இது எல்லாமே. ஸோ இப்போ நீங்கள் எல்லாம் பல்காக வாங்குறீங்க, 100 பீசஸ் 200 பீசஸ்னால் ரொம்பவே கம்மி பண்ணி கொடுப்போம். ஸோ வேணுன்றவங்க ஸோ இதுக்குமே வந்துட்டு நிறைய கலெக்ஷன் அண்ட் கஸ்டமைசேஷனுமே பண்ணி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கஸ்டமைசேஷனுமே எடுக்கிறோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பர் இந்த கலெக்ஷனுக்காக மெசேஜ் பண்ணுங்க.
ஒரு 3D டிசைனில் தியா ஸ்டாண்ட் தான். இந்த 3D design தியா ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா பேர் வந்து பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ். இதே ஈச் எடுத்தீங்கன்னா 175 ருபீஸ். ஸோ பெட்டர் நீங்கள் பேராகவே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அது ஒன்று விநாயகர் ஒன்று காமாட்சியாக இருக்கலாம், இல்லை ரெண்டுமே விநாயகர் ரெண்டுமே காமாட்சியாகவும் இருக்கலாம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. Hello friends, welcome to Viji Lifestyle. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான காமதேனு மினி மனையில கொண்டாந்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 6க்கு 4 அந்த இன்ச்சஸ்ல கொண்டாந்துருக்கோம். இதோடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமா மேலே தெரியிற நம்பர்ல புக் பண்ணிக்கோங்க. தமிழ் நியூ இயருக்கான ஒரு சூப்பரான ஆஃபருங்க. ஸோ வர புதன்கிழமை வரையும் தான் அந்த ஆஃபர். சீக்கிரமா மேலே தெரியிற நம்பர்ல புக் பண்ணிக்கோங்க. Thank you.
உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.
So இந்த மாதிரி கலெக்ஷன் இதில் எல்லாமே பயனோடு தான் நான் காமிச்சிருக்கேன் வித் ப்ரைஸ் டீட்டெயிலோட. ஸோ வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye bye.